உலகில் எண்ணற்ற தீர்க்கதரிசிகள் உள்ளனர். அவர்களில் ஒருவர் பாபா வங்கா. இவரது கணிப்புகள் மிகவும் பிரபலமானது. ஏனென்றால் ஒவ்வொரு ஆண்டும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை முன்கூட்டியே கணித்துள்ளார். இதுவரை பாபா வங்கா கணித்துள்ள கணிப்புகள் உலகில் நிகழ்ந்துள்ளது. பாபா வாங்கா தனது வாழ்நாளில் சுமார் 5079 தீர்க்க தரிசனங்களை செய்தார். அவற்றில் பல உண்மையாக நிரூபிக்கப்பட்டுள்ளன. பாபா வாங்கா பல்கேரியாவைச் சேர்ந்தவர். இவரது இயற்பெயர் வங்கேலியா பாண்டேவா திமிட்ரோவா. ஆனால் உலகம் முழுவதும் பாபா வாங்கா என்ற பெயரில் பிரபலமானார். 12 வயதில் கடுமையான புயலின் போது அவரது கண்களில் மணல் சிக்கியதால் அவர் பார்வையை இழந்தார். இதன் பிறகு எதிர்காலத்தை பார்க்கும் அற்புத சக்தியை பெற்றார். படிப்படியாக மக்கள் தங்கள் எதிர்காலத்தை பற்றி அறிய அவரிடம் வரத் தொடங்கினர். அவர் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக தொடர்ந்து கணிப்புகளை செய்து வந்தார். இவரது கணிப்புகள் மிகவும் பிரபலமானது. குறிப்பாக அமெரிக்காவில் நடந்த தாக்குதல், 2004 சுனாமி, நிலநடுக்கம், பூகம்பம், பிரிட்டன் யூரோப்பிய யூனியனிலிருந்து வெளியேறல் மற்றும் ரஷ்யா உக்ரைன் மோதல் போன்றவை பாபா வாங்கா முன்னரே கணித்து வைத்துள்ளார். இது பலரிடமும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாபா வாங்கா 2025ஆம் ஆண்டுக்காக கூறிய பல கணிப்புகள் ஏற்கனவே நனவாகிவிட்டதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கதாகும். தற்போது அக்டோபர் முடிந்து நவம்பர் மாதம் பிறக்கிறது. இன்னும் 2 மாதங்களில் 2026ஆம் ஆண்டு வருகிறது. ஒவ்வொரு புத்தாண்டிலும் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். இயற்கை பேரிடர்களும் சர்வதேச அளவிலான போர்களும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்பவர்கள் உண்டு. அந்த வகையில் வரவிருக்கும் 2026ஆம் ஆண்டில் ரஷ்யா யுக்ரைன் போர் முடிவுக்கு வர வேண்டும். காசாவின் துயரம் போல இன்னும் ஒரு இனப்படுகொலை சம்பவம் நடைபெறக்கூடாது என்று பலரும் வேண்டிக் கொள்கின்றனர். இந்நிலையில் பாபா வங்கா சில விஷயங்களை ஏற்கனவே கணித்து பலரது வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறார். இயற்கை பேரிடர்கள் ஒருபுறம், போர் மேகங்கள் மறுபுறம் என ஒன்றுக்கொன்று பஞ்சம் இருக்காது என்பதுதான் இவரது கணிப்பு. வரவிருக்கும் 2026ஆம் ஆண்டில் உலகை பாதிக்கக்கூடிய தொடர்ச்சியான பேரழிவுகள் ஏற்படும். அவை குறிப்பாக இயற்கை பேரழிவுகளாக இருக்கும். உலகின் சில பகுதிகளில் பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் கடுமையான காலநிலை மாற்றங்கள் ஏற்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டில் AI பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடும். அது மனித குலத்தையும் ஆதிக்கம் செலுத்தக்கூடும் என்று கணித்துள்ளார். எந்திரங்கள் மனிதர்களுக்கு உதவுவது மட்டுமல்லாமல் முக்கிய துறைகளில் ஆதிக்கம் செலுத்தத் தொடங்கலாம். இதனால் வேலைவாய்ப்பு பிரச்சினைகள், நெறிமுறை சிக்கல்கள் மற்றும் மனித உறவுகளின் இழப்பு பற்றிய கவலைகளை எழுப்புகின்றன. 2025இல் AI ஒருங்கிணைப்பின் விரைவான வேகம் அவரது எச்சரிக்கை பலிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. வேற்றுக்கிரகவாசிகளுடனான மனிதகுலத்தின் முதல் உண்மையான தொடர்புக்கான சாத்தியக்கூறுகளை அவர் கணித்துள்ளார். ஒருவேளை இது உண்மையானால் அது மனிதகுலத்தின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். சொல்லப்போனால்.